கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மூன்று மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். ரேவதி, வணக்கம். மூன்று மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது. குறிப்பாக நாளை உருவாக இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த வகையில் இன்றைய தினம் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில், குறிப்பாக தேனி, விருதுநகர் மற்றும் தென்காசி உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களில் அதிகப்படியான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரும் இருபத்தி நான்காம் தேதி வரையும் கூட நீலகிரி, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய நிலையில் சென்னையை பொறுத்தவரை இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரளவு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தமிழக கடலோர பகுதிகள், கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகள், மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகள் உள்ளிட்ட இடங்களில் சூறாவளி காற்று நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச வாய்ப்பிருப்பதால் அந்த பகுதிகளிலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, கேரள கடலோரம், தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச இருப்பதால் அந்த பகுதிகளுக்கும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களில் மழை அளவானதும் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை திருச்சிராப்பள்ளி பகுதிகளில் நூற்று நூறு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் அளவுக்கு அதிகப்படியாக மழை பதிவாகி இருக்கிறது. ராமநாதபுரம் தொண்டி பகுதியில் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டரும், கோயம்புத்தூர் வால்பாறை பகுதியில் நாற்பது புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் என்ற அளவில் தொடர்ந்து மழை பதிவாகி வரக்கூடிய நிலையில் வரக்கூடிய நாட்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் மூன்று மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.